ஆதியும் அந்தமும் இல்லாத அருட்பெரும் ஜோதியான சிவபெருமானுக்குரிய விரதங்களில் ஒன்று மகா சிவராத்திரி ஆகும். மாசி மாத தேய்பிறை சதுர்த்தசியன்று மகா சிவராத்திரி உலகம் முழுவதும் உள்ள இந்துக்களால் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அம்பிகைக்கு உகந்தது நவராத்திரி, சிவபெருமானுக்கு பிடித்தது சிவராத்திரி. சிவராத்திரி விரதம் இருப்போர்க்கு சிவனின் இடப்பாகத்தில் வீற்றிருக்கும் அம்பிகையும் அருள் புரிகிறார். சிவன் லிங்கத்தில் எழுந்தருளி அருள் புரிகின்ற நாளே சிவராத்திரி. பிரம்மாவும் விஷ்ணுவும் சிவனது அடிமுடி தேடினர். அவர்கள் இருவருக்கும் எட்டாமல் அண்ணாமலையார் அருள் ஜோதியாக வீசிய நாளே இது. அரியும் யானும் முன்தொடும் அவ்வணர்கிரி அலை கிரியெனும்படி நின்றதால் அவ்வொளி கிளர்ந்த இரவதுவே சிவராத்திரி ஆயினது என்று கந்தபுராணத்தில் பிரம்மா கூறுகிறார். ஆலகால விஷத்தை சிவன் உண்டு உலகை காத்து அருளியதும் சதுர்த்தசி அன்று தேவர்கள் பூஜை செய்து அர்ச்சித்து வழிபட்ட நாள் சிவராத்திரி. பிரளய காலத்தில் உலக உயிர்களை காக்க அன்னை பார்வதி சிவனை நோக்கி விரதமிருந்த நாளும் இந்த சிவராத்திரியே. இத்தகைய சிறப்புமிக்க மகா சிவராத்திரி அன்று முறைப்படி விரதம் இருந்து சிவனை வழிபட்டால் கோடி பிரம்மஹத்தி தோஷம் விலகும், சிவலோகம் கிட்டும், காசியில் முக்தி அடைந்த பலன் கிட்டும், சகல செல்வங்களும் நிறைந்த மங்கள வாழ்வு உண்டாகும் என்று சிவபுராணம் கூறுகிறது. இப்போது நாம் மகா சிவராத்திரியின் நான்கு கால பூஜை முறைகள் பற்றியும் அதன் சிறப்புகள் பற்றியும் பார்க்கலாம். நாம் நான்கு கால பூஜை துவங்கும் முன் நடராஜரையும் நந்தியம்பெருமானையும் வணங்கி விரதம் துவங்க வேண்டும். இப்போது நாம் நான்கு கால பூஜைகள் என்னென்ன என்று பார்க்கலாம். பிரம்மதேவர் சிவனை பூஜித்த காலமே முதல் கால பூஜை. இதற்கு பிரம்ம கால பூஜை என்று பெயர். இந்த பூஜை மாலை ஆறு மணிக்கு துவங்கும். இந்த காலத்தில் சிவன் சோமஸ்கந்தர் ரூபத்தில் வணங்கப்படுகிறார். சோமஸ்கந்தர்னா சிவன், பார்வதி, முருகன் மூவரும் இணைந்த கோலம்தான். இறைவன் இல்லறத்தானாக, இனிய கணவனாக, பாசமுள்ள தந்தையாக தனையனுடன் காட்சியளிக்கும் இந்த கருணை வடிவம் நாம் தரிசனம் செய்து மகிழ வேண்டியதில் ஒன்று. இல்லறம் நல்லறமாக இருக்கவும் குழந்தை வரம் வேண்டவும் கட்டாயம் வழிபட வேண்டிய காலம் இது. இந்த முதல் கால பூஜையில் இறைவனுக்கு நல்லெண்ணெய் அல்லது சந்தனாதி தைலம் காப்பு சாற்றுவார்கள். அபிஷேகத்தின் போது இறைவனுக்கு எண்ணெய் காப்பு செய்ய வேண்டும் என்பது ஐதீகம். அதற்கு பிறகு பால், நெய், தயிர், பஞ்சகவ்யம் ஆகிய பொருட்களால் அபிஷேகம் செய்து பச்சை கற்பூரம் கலந்த சந்தனத்தில் பொட்டு வைத்து சிவப்பு பட்டுடுத்தி வெண்பொங்கல் நெய்வேத்தியம் செய்வாங்க. ரிக்வேதம், சிவபுராணம் ஓதுவாங்க. திருநீற்று பச்சிலை, தாமரை, வில்வ இலை கொண்டு அர்ச்சனை செய்வாங்க. இந்த காலத்தில் விளக்கெண்ணெயில் விளக்கேற்றி தீப தூப ஆராதனையுடன் முதல் கால பூஜை நிறைவடையும். மகாவிஷ்ணு சிவனை பூஜித்த காலமே இரண்டாம் கால பூஜை. இந்த பூஜை இரவு ஒன்பது முப்பது மணிக்கு துவங்கும். இரண்டாம் காலத்தில் இறைவன் தட்சிணாமூர்த்தியாக வணங்கப்படுகிறார். இந்த உருவத்தில் ஈசனை வழிபடுவோர் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்குவார்கள் என்பது நம்பிக்கை.
மகாவிஷ்ணு சிவனை வழிபட்ட நேரம் என்பதால் இந்த காலத்தில் இறைவனுக்கு இளநீர் பஞ்சாமிர்தத்தால் அபிஷேகம் செய்வாங்க. மஞ்சள் பட்டு சாத்தி அகில் சந்தனம் சாமிக்கு வச்சு பாயாசம் சர்க்கரை பொங்கல் நிவேதனம் செய்வாங்க. தாமரை வில்வத்தால் அர்ச்சனை செய்வாங்க. யஜுர்வேதம் ருத்ர தாண்டவம் ஓதுவாங்க. சாம்பிராணி புகை போட்டு இலுப்ப எண்ணெயில் விளக்கேற்றுவாங்க. இரண்டாம் கால பூஜையை வழிபடுவதால் சிவனின் ஆசியோடு மகாவிஷ்ணு மகாலட்சுமியின் அருளும் நமக்கு கிடைக்கும். செல்வ வளம் கிடைக்கும். லக்ஷ்மி கடாட்சம் நிலைத்திருக்கும். அடுத்தது மூன்றாம் கால பூஜை. சிவராத்திரியின் மூன்றாம் கால பூஜை மிகவும் முக்கியமானது. இந்த பூஜை இரவு பன்னிரெண்டு முப்பது மணிக்கு துவங்கும். அன்னை பராசக்தி சிவபெருமானை வழிபட்டு பூஜை செய்த காலம் இது. முதல் இரண்டு கால பூஜை செய்ய முடியாதவர்கள் கூட மூணாம் மூன்றாம் கால பூஜையில் கலந்து கொண்டு கண் விழித்து சிவ சிந்தனையில் இருந்தால் முழு இரவுமே சிவனை வழிபட்ட முழு பலன் கிடைக்கும். இந்த காலத்தில் நாம் சிவனை லிங்கோத்பவராக வழிபடுகிறோம். அம்பாள் ஆராதித்த இந்த காலத்தில் சிவபெருமான் லிங்கோத்பவராக வெளிப்பட்டதாக சொல்லப்படுகிறது. லிங்க பானத்தின் நடுவில் சந்திரசேகர் திருமேனி போல அமைந்திருப்பது லிங்கோத்பவர் வடிவம். எட்டு கரங்களோட சிவபெருமான் திகழ பிரம்மாவும் விஷ்ணுவும் இருவரும் வணங்கிய நிலையில் இருப்பாங்க. சிவாலயங்களில் கருவறைக்கு பின்புற சுவரில் லிங்கோத்பவர் உருவத்தை அமைக்கும் வழக்கம் உள்ளது. இந்த வழக்கமானது முதலாம் பராந்தக சோழன் காலத்திலிருந்து தோன்றியதாம். இந்த கோலத்தில் சிவனை மூன்றாம் கால பூஜையில் வழிபட சகல செல்வங்களும் கிடைப்பதோட இறைவனின் பரிபூரண அருளும் கிடைக்கும். இந்த காலத்தில் சுவாமிக்கு தேனால் அபிஷேகம் செய்து வெண்பட்டு சாற்றி அருகம்புல் தாழம்பூவால் அர்ச்சனை செய்வாங்க. சாமவேதம் லிங்க புராணம் ஓதுவாங்க. நிவேதனமாக பாயாசமும் எள் கலந்த சாதமும் மாதுளம் பழமும் படைப்பாங்க. கருப்பு குங்கிலிய புகை போட்டு ஐந்து வகை நெய் தீபம் ஏற்றப்படும். அம்பாள் ஈசனை வழிபட்ட காலம் என்பதால் மூன்றாம் கால பூஜையில் நாம் வழிபடுவதால் அம்பாளும் ஈசனும் மனம் குளிர்ந்து நாம் என்ன வரம் வேண்டுகிறோமோ அதை கொடுப்பார்கள். அடுத்து நான்காம் கால பூஜை. இந்த பூஜையானது காலை மூன்று முப்பது மணிக்கு துவங்கும். இந்த காலத்தில் முப்பத்து முக்கோடி தேவர்களும் மனிதர்களும் ரிஷிகளும் உலகில் உள்ள அனைத்து ஜீவராசிகளும் வழிபட்ட காலம். இந்த காலத்தில் நாம் சிவபெருமானை ரிஷப வாகன கோலத்தில் வழிபடுகிறோம். உலகமும் அதன் உயிர்களும் ஒடுங்கி அழியும் ஊழிக்காலத்தில் தாமும் அழிய நேரிடுமோ என அஞ்சிய தர்மதேவதை ரிஷப வாகனம் எடுத்து சிவனை தஞ்சமடைய சிவபெருமான் அதன் மீது ஏறி அருள் புரிந்த காலம் ரிஷப வாகன காட்சி. இந்த ரிஷப வாகன கோலத்தில் நாம் சிவபெருமானை வழிபடுவதால் வேண்டிய சௌபாக்கியம் கிடைக்கும். இந்த காலத்தில் கரும்புச்சாறு அபிஷேகம் செய்து புனுகு சேர்த்த சந்தன பொட்டு வைத்து நீலப்பட்டு சாத்துவாங்க. கல்நொச்சியால் அலங்காரம் செய்து நந்தியாவட்டை மலர்களால் அர்ச்சனை செய்வாங்க. நிவேதனமாக எல்லா வகை பழங்களும் வைத்து கற்பூரம் லவங்கத்தால் புகை போட்டு நல்லெண்ணெயில் மூன்று முக தீபம் ஏற்றுவாங்க.
அதர்வண வேதம், அப்பர் அருளிய திருத்தாண்டகம் ஓதுவாங்க. விரதம் இருப்பவர்கள் இந்த நான்கு கால பூஜையிலுமே கலந்து கொண்டு சிவபெருமானை வணங்குவது மிகவும் நல்லது. மனிதனுக்கு மிகவும் வேண்டியது உணவு, தூக்கம். இவை இரண்டையுமே விலக்கினால் புலன்கள் தானாக அடங்கும். அப்போதுதான் இறை உணர்வில் லயிக்க முடியும். அந்த இறைநிலை முக்தி நிலையை தரவல்லது. இந்த மகாசிவராத்திரி விரதம் இருந்தால் அஸ்வமேத யாகம் செய்த பலன் கிடைக்கும். இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.